ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ராமேஸ்வரம் என்று ஒரு ஊர். இந்த ஊரை பற்றி பலவிதமான கதைகள், பலவிதமான புராண தகவல்கள் இவையெல்லாம் உண்டு. சீதையை சிறை மீட்பதற்காக ராவணன் மீது படையெடுப்பதற்கு போன ராமன் இதற்கு அருகிலே இருக்கிற கந்தமாதன பர்வதத்தில் தான் தங்கினார் என்பதாக கூட சொல்லுவார்கள். சீதையை சிறை மீட்டு கொண்டு திரும்பி வந்த ராமன் இங்கே பூஜை செய்ததாக ஸ்தல புராண கதைகள் நமக்கு சொல்லும். சீதை மணலாலேயே லிங்கம் பிடித்து வைத்தாள் என்றெல்லாம் இந்த கதைகள் தொடரும். இந்த ஊரின் பெயரை நமக்கு எப்படி பார்க்க வேண்டும் என்று மகாசுவாமி கற்றுக் கொடுக்கிறார். ஸ்தல புராண கதைகளெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த கதைகள் நிறைய விஷயங்களை சொல்கின்றன. இருந்தாலும் இந்த கதைகளை தெரிந்து கொண்டு இவற்றுக்கு நடுவிலே இந்த ஊரின் பெயரை எப்படி நோக்க வேண்டும். வடமொழி வியாக்கரணத்திலே சமாசம் என்று சொல்லுவார்கள். தமிழில் சொல்ல வேண்டுமென்றால் தொகை என்று சொல்லலாம். இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன. அந்த இரண்டு வார்த்தைகளுக்கு இடையிலே இருக்கிற உறவு எப்படிப்பட்டது, அந்த உறவு அந்த வார்த்தைகளின் பொருளை நமக்கு எப்படி காட்டுகிறது என்பதுதான் சமாசம். மூன்று வகையான சமாசங்கள் உண்டு. பெரியவா எந்த உதாரணங்களை பயன்படுத்துகிறாரோ அந்த உதாரணங்களையே பார்க்கலாம். அரண்மனை மாடு, இதற்கு என்ன பொருள்? அரண்மனையினுடைய மாடு இல்லையா? அரண்மனை மாடு என்றால் அரண்மனை மாடாக இருக்கிறது என்றோ மாடு அரண்மனையாக இருக்கிறதோ என்றோ பொருள் இல்லை. இது அரண்மனைக்கு சொந்தமான மாடு. இப்படிப்பட்ட சமாசத்திற்கு தத்புருஷம் என்று பெயர். சிவப்பு மாடு என்று சொன்னால் என்ன பொருள்? சிவப்பினுடைய மாடு, அரண்மனையினுடைய மாடு என்று சொன்னது போல சிவப்பினுடைய மாடு என்று சொல்ல முடியாது. இது சிவப்பான மாடு, சிவப்பு வண்ணத்தில் இருக்கிற மாடு.
இது கர்மதாரயம் என்று அழைக்கப்படும். இப்போது பாருங்கள், இந்த இரண்டு வார்த்தைகளையும் வைத்துக்கொண்டு பார்த்தால் அரண்மனை மாடு என்கிற போது முதல் வார்த்தையினுடைய சொந்தமாக இரண்டாவது வார்த்தை போய்விடுகிறது. சிவப்பு மாடு என்கிற போது இரண்டாவது வார்த்தைக்கான குணமாக முதல் வார்த்தை மாறுகிறது. ராமேஸ்வரம் என்று சொல்லும்போது ராமனுக்கு ஈஸ்வரன் என்று ஒரு பொருள் வரும். இன்னொரு பொருள் ராமனே ஈஸ்வரன் என்று பொருள் வரும், இல்லையா? ராமனே ஈஸ்வரன் என்று ஒரு பொருள் வரும். ராமனுக்கு ஈஸ்வரன் தத்புருஷமாக எடுத்துக்கொண்டோம் என்றால் ராமனுக்கு ஈஸ்வரன் என்கிற பொருள் வரும். இந்த இரண்டு வியாசங்களை தவிர மூன்றாவதாக ஒரு வியாசம் இருக்கிறது. அதற்கு தமிழிலே ஒரு வித்தியாசமான பெயர் உண்டு. சொல்லப்போனால் வடமொழியினுடைய வெர்பாட்டிம் டிரான்ஸ்லேஷன் என்று சொல்லலாம். பகு விரீஹி சமாசம் என்று அதற்கு பெயர். அது என்ன பகு விரீஹி சமாசம்? பல நெல் சமாசம் என்பார்கள். விரீஹி என்றால் நெல், பகு என்றால் நிறைய. இந்த நிறைய ஒருத்தர்கிட்ட போய் உட்கார்கிறது, அதுதான் பகு விரீஹி. நிறைய நெல் இருந்தாலும் அந்த நெல்லுக்கு சொந்தக்காரர் என்று ஒருவர் இருப்பார். நெல்லிலே இருந்து அவர் வேறுபட்டு இருக்கிறார். அப்படி ஒரு சமாசம். அதற்கு பெரியவா காட்டுகிற எடுத்துக்காட்டு வடிவேல். வடிவேல் என்று சொன்னால் வடி என்றால் அழகு, வேல் என்றால் நமக்கு தெரியும் ஆயுதம். இந்த இரண்டும் சேர்ந்து இந்த வேலை கையில் தாங்கி இருக்கிற முருகனை குறிக்கின்றன. இப்ப வடிவேல் என்கிற அந்த இரண்டு வார்த்தைகளில் முருகன் நேரடியாக இல்லை, அந்த வார்த்தையில் இல்லை. அரண்மனை மாடு என்கிற போது இரண்டாவது வார்த்தை முதல் வார்த்தைக்கு தொக்கிக் கொள்கிறது. சிவப்பு மாடு என்கிற போது முதல் வார்த்தை இரண்டாவது வார்த்தைக்கு தொக்கிக் கொள்கிறது. ஆனால் வடிவேல் என்கிற போது இந்த இரண்டு வார்த்தைகளும் மூன்றாவதாக ஒரு பெயரில் போய் தொக்கிக் கொள்கின்றன.
இப்ப தேவர்களுக்கெல்லாம் என்ன சந்தேகம் வந்ததாம்? ராமேஸ்வரம் என்று இந்த ஊரின் பெயர் இருக்கிறதே, இது எந்த சமாசத்தில் அடங்கும்? ராமனுக்கு ஈஸ்வரன் என்று சொன்னால் விஷ்ணுவுக்கு ஈஸ்வரன், விஷ்ணுவே சர்வ இடத்திலேயும் வியாபித்திருப்பவர், எல்லா விதமான சிறப்புகளும் பொருந்தியவர். விஷ்ணுவுக்கு ஈஸ்வரனாக தலைவனாக என்று சொன்னால் விஷ்ணுவை குறைவுபடுத்துவது போல இருக்கிறது. ஈஸ்வரன் என்றால் அது சாதாரணமாக சிவனுக்கான பெயர். விஷ்ணுவுக்கு ஈஸ்வரன் ராமநாத சுவாமி என்று சொன்னால் விஷ்ணுவை குறைவுபடுத்துவது போல இருக்கிறது. இல்லை, இந்த ராம ஈஸ்வரன் இது ரெண்டையும் சேர்த்து விஷ்ணுவிடத்தில் பகுவிரீகியாக வடி வேல் இரண்டும் முருகனிடத்தில் என்கிற மாதிரி ராம ஈஸ்வரம் இந்த இரண்டும் போய் விஷ்ணுவிடத்தில் என்றால் ராம ஈஸ்வரனாக இருக்கிற ராமனுக்கு ஈஸ்வரனாக இருக்கிற என்று இல்லாமல் ஈஸ்வரனுக்கு விஷ்ணு, ராமனுக்கும் விஷ்ணு தலைவன் என்பது போல எடுத்துக்கொண்டு போனால் அங்கே சிவனை குறைவுபடுத்துவது போல இருக்கிறதே, இது புரியவில்லையே, இதனுடைய சமாசம் தெரியவில்லையே என்று தடுமாறினார்களாம். சரி, யார்கிட்ட போய் கேட்கலாம்? ராமனாக இருந்தது விஷ்ணுதானே, எனவே அந்த விஷ்ணுவிடத்திலேயே போய் கேட்டுவிடலாம், அவரே சொல்லட்டும் ராமேஸ்வரம் என்கிற பெயருக்கு என்ன சமாசம் என்று அவரே சொல்லட்டும் என்று அவரிடத்திலே போய் கேட்டார்கள். சிரித்து கொண்டே விஷ்ணு சொன்னாராம், தத்புருஷம் விரதக விஷ்ணுஹு தத்புருஷம் விரதக. இதில் என்ன சந்தேகம்? எப்படி அரண்மனையின் மாடு என்று இருக்கிறதோ அப்படி ராமனுக்கு ஈஸ்வரன், ராமனுடைய ஈஸ்வரன். ராமனுக்கு மாத்திரமல்ல, விஷ்ணுவாக இருக்கிற எனக்கும் ஈஸ்வரன் சிவன்தான், அதைத்தான் இந்த பெயர் குறிக்கிறது என்று அவர் சொல்லிவிட்டார். இது ஏதடா வம்பா போச்சு, இவரிடத்தில் கேட்டோம், இவர் இப்படி சொல்லிவிட்டாரே, அப்படியே ஏற்றுக்கொள்வதா? இன்னமும் குழப்பமாகி விட்டார்கள். ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தில் போனார்கள். நாம் கூட பல நேரத்தில் யாரிடத்திலாவது சந்தேகம் கேட்கலாம் என்று போகிறோம். ஒரு பெரிய மனிதர், அவருக்கு தெரியும் என்று போகிறோம். ஆனால் சொன்னால் ஏற்றுக்கொள்கிறோமா? அவர் அப்படி சொன்னார், இருந்தாலும் ஒரு செகண்ட் ஒப்பீனியன் கேட்டு பார்க்கலாமே என்று போகிறோம் இல்லையா? அப்படித்தான் தேவர்களுக்கும் தோன்றியது. சரி, இப்போது போய் சிவனிடத்திலேயே கேட்கலாம். ஆனால் விஷ்ணுவிடத்தில் இப்படி கேட்டோம், விஷ்ணு அப்படி சொன்னார் என்று சொன்னால் அது சரியாக வராது. அதனால் விஷ்ணுவிடத்தில் கேட்டதையே சொல்லாமல் இந்த பெயருக்கு என்ன சமாசம் என்று நேரடியாக போய் கேட்கலாம்.
என்று சிவனிடத்திலே போனார்கள். கைலாயத்தில் போய் நின்றார்கள். சிவனிடத்தில் கேட்டார்கள். அவர் அதை கேட்டுவிட்டு சிரித்து கொண்டே சொன்னார், இதில் என்ன சந்தேகம், அது பகுவிரீஹிதான் என்றார். பகுவிரீஹி மகேஸ்வரக. எனக்கு ஈஸ்வரன் விஷ்ணுதான், ராமனுக்கு ஈஸ்வரனும் எனக்கு ஈஸ்வரனும். ராம ஈஸ்வரன் எங்கே? மூன்றாவதாக எங்கே? ராம ஈஸ்வரன். அந்த ராமனே ஈஸ்வரன் யாருக்கு? எனக்கு என்று அது பொருள்படுகிறது. அது பகுவிரீகிதான் என்று மகேஸ்வரன் சொன்னார். இப்போது இன்னமும் குழம்பி போனார்கள். இவர் இப்படி சொல்ல, அவர் அப்படி சொல்ல, மொத்தமாக குழம்பி போனவர்கள் சரி, பிரம்மான்னு ஒருத்தர் இருக்கிறாரே, அவர்கிட்ட போய் கேட்கலாம், அவர்தானே அறிவுக்கு அதிபதி, அவரிடத்தில் போய் கேட்கலாம் என்று போனார்கள். அந்த அறிவுக்கு அதிபதி அவருக்கு ஆத்மபூ என்று பெயர். ஆத்மாவிலே தோன்றுபவர் என்று ஒரு பொருள் உண்டு, அவருக்கு ஒரு பெயர் அப்படி ஆத்மபூ. இந்த இரண்டு பேர் சொன்னதிலேயும் திருப்தி வராமல், உபயோர் அப்பிய திருப்தானாம், இதுல திருப்தி வராமல் என்ன பண்ணினார்கள்? பிரம்மா கிட்ட போய் கேட்டார்கள். பிரம்மா சொன்னார், கர்மதாரயம். ரெண்டு வார்த்தையும் ஒன்றையேதான் குறிக்கும். சிவப்பு மாடு, சிவப்பும் மாட்டை குறிக்கும், மாடும் மாட்டை குறிக்கும். அரண்மனை மாட்டில் அரண்மனை பிரிந்துவிடும், மாடு பிரிந்துவிடும், ரெண்டும் தனித்தனி. பகுவிரீகியாக இருக்கிற நிலையில் வடிவேல் என்கிற போதும் இந்த ரெண்டும் போய் வேறு எங்கோ சேர்த்து கொள்ளும். ஆனால் கர்மதாரயமாக இருக்கிற அந்த நிலையில் சிவப்பு மாடு இரண்டும் ஒன்றையே குறிப்பது போல ராமேஸ்வரம் என்றால் ராமனும் ஈஸ்வரனும், ராம ஈஸ்வரம், ராமனும் பரம்பொருள்தான், ஈஸ்வரனும் பரம்பொருள்தான், அது கர்மதாரயம் என்று பிரம்மா அடையாளம் காட்டினார். ஒரு ஊரின் பெயரை வைத்துக்கொண்டு ஹரியும் சிவனும் ஒன்று அறியாதவர் வாயில் மண்ணு என்பார்களே, அதை எப்படி நமக்கு மகாஸ்வாமி விளக்குகிறார்? ஒரு பக்கத்தில் சிவனையும் இன்னொரு பக்கத்தில் பெருமாளையும் வணங்குகிற இந்த மார்கழி மாதத்தில் மகாஸ்வாமியின் இந்த உபதேசம் எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது.